இன்றைக்கி நம்ம சேனலில் பால் வச்சு சிம்பிளாக வீட்டிலேயே ஒரு ஸ்வீட் செய்ய போகிறோம். இதோட பேர் உங்களுக்கு கரெக்டாக தெரிஞ்சதுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி நான் வந்து ஒரு லிட்டர் பால் எடுத்திருக்கேன். எந்த கடாயில் நீங்கள் வந்து இந்த ஸ்வீட் செய்ய போகிறீங்களோ அதில் வந்து ஊற்றிக்கோங்க. பால் வந்து நல்லா சூடாகி அதில் கொதி வரட்டும். நாலே நாலு இன்க்ரீடியன்ட்ஸ் தான். ரொம்பவே டேஸ்டியான ஸ்வீட் வந்து நம்ம வீட்டிலே செஞ்சுக்கலாம். இதை வந்து நெக்ஸ்ட் டைம் நம்ம கடையில் போய் வாங்கணும்னு யோசிக்க மாட்டோம். பால் இந்த மாதிரி நல்லா கொதிச்சோன்னே இதில் ஒரு ஹாஃப் லெமன் ஜூஸ் சேர்த்துக்கோங்க. லெமன் ஜூஸ் சேர்த்தோன்னே கிண்ட வேண்டாம், கொஞ்சம் நேரம் இருக்கட்டும், அப்புறமா வந்து கிண்டுங்க. பாருங்கள், பால் எப்படி நல்லா திரண்டு வருதுன்னு. இப்போ இது மாதிரி கரண்டி வச்சு இப்படி கிண்டி விட்டுக்கலாம். இதை நல்லா கிண்டிகிட்டே இருங்க. இன்றைக்கி நான் ஒரு லிட்டர் பால் எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து ஒரு அஞ்சு பெரிய ஸ்பூன் சுகர் எடுத்திருக்கேன். அஞ்சு ஸ்பூன் சேர்த்தா இதில் வந்து சுகர் கரெக்டாக இருக்குது. கம்மியாக சேர்க்குறவங்க கம்மியாக சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு மூணுலேருந்து நாலு ஏலக்காய் அதை இந்த மாதிரி நல்லா இடித்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. எந்த ஸ்வீட் செய்கிறதா இருந்தாலும் கொஞ்சமாக சால்ட் சேர்த்து தான் செய்யணும். அப்போ தான் அதோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ சுகர் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. பால் வந்து நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், உங்களுக்கே தெரியும் வற்றிட்டே இருக்குது. நல்லா வற்றட்டும், கிண்டிகிட்டே இருங்க. இது கொஞ்சம் நல்லா வற்றினதுக்கப்புறமா இது கூட நம்ம கீ சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட தேவையான அளவு கீ சேர்த்துக்கோங்க. கீ நிறைய வேணும்னா நிறைய சேர்த்துக்கோங்க, கம்மியாக வேணும்னா கம்மியாக சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இது கூட கொஞ்சமாக சாஃப்ரான் வேணும்னாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். பால் நல்லா வத்திருச்சு. இப்போ வந்து இதை கைவிடாமல் கிண்டிகிட்டே இருங்க, அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். இன்றைக்கி நான் ஃபுல் அண்ட் ஃபுல் இது வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு தான் செஞ்சுருக்கேன். லோ ஃப்ளேம் வைக்கணும்னு ஒன்றும் அவசியம் கிடையாது. நீங்கள் எடுக்கிற பாத்திரம் கரெக்டாக இருக்குன்னா ரொம்ப சீக்கிரமாக அடி பிடிக்காது. இப்படியே கிண்டிகிட்டே இருந்தோன்னா இந்த மாதிரி ஆயிரும். இப்போ இதை நல்லா கிண்டிகிட்டே இருங்க. ரொம்ப தண்ணியாக அந்த மாதிரி இருக்கக்கூடாது, இந்த கன்சிஸ்டன்சியில் வந்துடணும். இதை எவ்வளோ நல்லா கிண்டுறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் இது வந்து கெடாமல் இருக்கும். இப்போ வந்து இதை நான் வேறு பிளேட்டில் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு அதை நல்லா ஆற வச்சு அதுக்கப்புறமா நம்ம இதை பீசஸில் கட் பண்ணிக்கலாம்.
கையெடு கையெடு.
ஓகே, இதை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணியாச்சு. இதை நல்லா நம்ம ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா இதை வந்து பீசஸ் போட்டுக்கலாம். நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா இதை உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து ட்ரையாங்கிள் ஷேப்பில் கட் பண்ணியிருக்கேன். ரொம்பவே சாஃப்டாக இருக்கும், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். கடையில் வாங்குறதை விட வீட்டில் செய்யும் போது ரொம்பவே டேஸ்டியாக தெரியும். நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.